வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜூலை மாதம் இந்த கும்பராசிக்கு எப்பேற்பட்ட நட்பலனை ஏற்படுங்கிறத இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். பொதுவாக உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். உங்களுடைய ராசிநாதன் தனஸ்தானத்தில் இருக்கார், குருவோட வீட்டில் இருக்கார். மாபெரும் சுபரான குருவோட வீட்டில் உங்கள் ராசிநாதன் அமைந்திருக்கும் போது உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், நீடித்த தனவரவு இருக்கும், பணத்தினால நல்ல ஒரு ஆதாயம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருக்கார். தீராத அபிலாசை எதுவாக இருந்தாலும் இந்த ராகு பகவான் நிறைவேற்றி வைப்பார். போன ஜென்மத்திலேயோ அதுக்கு முந்தின ஜென்மத்திலேயோ எத்தனை பிறவியில் நீங்கள் ஒரு தீர முடியாத ஆசை இருந்தாலும் அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய மாதமாக அமையும். ஏன்னு பார்த்தா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து அந்த குரு பகவான் நேராக பார்வை 9வது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறனால எதுலேயுமே சிறப்பாக புத்துணர்ச்சியாக இருப்பீங்க, நல்ல கான்ஃபிடண்ட்டாக இருப்பீங்க. எல்லா ஆசை அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய மாதமாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் நாலுக்குடையவன் ஆட்சி அடைகிறார் இந்த மாதத்தில். அதனால் நல்ல ஒரு வீடு வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய மாதமாக அமையும். நல்ல ஒரு திருமண பாக்கியத்தை உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்துவார் இந்த சுக்கிர பகவான். நல்ல பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். ஒரு கல்யாணமே ஆகலை சார், தடங்களாகவே இருக்குன்னா இந்த மாதம் கல்யாண பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். மனைவி யாருங்கிறத தெரியக்கூடிய மாதமாக அமையும். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் கணவன் யார் அப்படிங்கிற தெரியக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். நல்ல புத்திரனால நல்ல ஆதாயத்தை ஏற்படுத்தும். தனாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கனால பூர்வ புண்ணியத்தில் உங்களுக்கு ஒரு தனவரவை ஏற்படுத்தும். நல்ல ஆதாயம் இருக்கும். உங்களுடைய 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கனால நல்ல காதல் வாழ்க்கையை ஏற்படுத்தும். காதல் மனைவி கைகூடக்கூடிய மாதமாக அமையும். எதுலேயுமே 5ஆம் இடம் கம்யூனிகேஷன்ஸ். அந்த 5ஆம் இடம் சுபத்தன்மை ஆகிறனால எல்லா பாக்கியத்தையும் நீங்கள் அடைவீங்க. நல்ல தகவல் தொடர்பு மூலிமா நல்ல ஆதாயத்தை அடையக்கூடிய மாதமாக அமையும். 6ஆம் இடத்துல புதன் இருக்கார். 5 குடையவன் 6ஆம் இடத்துல அமர்றாரு. அதே மாதிரி உங்களுடைய 3ஆம் அதிபதி 10க்கும் அவர் தான் அதிபதி செவ்வாய் பகவான் நேராக அவங்க ராசியை பார்க்கறனால நல்ல முயற்சினால் நல்ல ஒரு ஆதாயம் அடைவீங்க. தொழில் மூலியமாக நல்ல பாக்கியத்தை அடைவீங்க. தொழில் மூலியமாக மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். புத்திரர்களால் நல்ல ஆதாயத்தை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும்.
எதுலேயுமே தொட்டது தொடங்கக்கூடிய மாசமாக அமையும். ராசிநாதன் சுபத்தன்மையாக இருக்கனால எல்லா விதமான ஐஸ்வர்யமும் உங்களுக்கு ஏற்படும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.